Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம பாண்டியன் ஏற்பாடு பண்ண அந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும், அதே நேரத்தில் கெட்ட பேரும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து சக்திவேலோட பிளான். இதை முத்துக்கிட்ட வேற மாதிரி சொல்லி அவர் சொல்கிறத முத்து கேட்குற மாதிரி பண்ணிக்கிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த கல்யாண பொண்ணை அவங்களே அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களே வேண்டான்னு சொல்கிற மாதிரி எதை எதையோ பேசி மாற்றி விட்டுட்டாங்க. முன்ன ஒரு மாதிரி சொன்னாங்க அந்த பொண்ணுக்கிட்ட, இப்போ இந்த குடும்பத்துக்கிட்ட வேற மாதிரி எல்லாம், அதுவும் பழனியையும் பழனி சம்மந்தப்பட்டவங்களையும் தப்பு தப்பாக சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. அப்போ எல்லாரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பழனியை கட்டிப்பிடிச்சு அழுதுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சக்திவேலும் முத்துவேலும் வந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வராங்க. கூடவே குமாரும் இருக்காரு. அரசிக்கு ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து சக்திவேலோட பிளானே. முத்துவுக்கு இதில் பெருசாக பங்கு இல்லை அப்படின்னாலும் அவர் சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டாரு, நம்ம பழனிக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்ட்டு. இப்போ அந்த பொண்ணு வந்து இவங்க சொல்கிறத தான் அந்த வீட்டில் செய்யும், அந்த குடும்பத்தை பிரிக்கிறது, அந்த குடும்பத்தில் கலகத்தை மூட்டி விடுறது அப்படின்ட்டு ஒரு வில்லி மாதிரி தான் இந்த பொண்ணை கிரியேட் பண்ணி அவங்களா ஏற்பாடு பண்ணி அந்த பொண்ணை அந்த வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அதனால் இவங்க யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு உண்மை தெரியாட்டினாலும் ஏதோ இதில் சூழ்ச்சி இருக்குங்கிறது புரியுது. ஆனால் எங்கள் மாமா சொன்னாருன்னா நான் கட்டிக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனை இல்லை, அவர் எனக்காக நிறைய மெனக்கட்டுட்டாரு, அவர் ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்காரு அப்படின்ற மாதிரி பழனி வெயிட் பண்ணுறாரு. பாண்டியன் பழனிக்கு கல்யாணம் ஆனால் போதும் அப்படின்ட்டு அந்த பொண்ணை கட்டிக்க சொல்லி சம்மதம் சொல்கிறாரா, இல்லைடா நான் என் பொண்ணவே கொடுக்குறேன்னு அரசியை வந்து கட்டி வைக்கிறேன்னு சொல்ல போகிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.